கரும்பு தின்ன கூலியா ஹெல்மெட் உயிருக்கு வேலி ஜாலியா பார்க்க போறீங்க தலைவருடைய கூலி தலைவருடைய ஐம்பதாவது ஆண்டு திரையுலக கொண்டாட்டமும் தஞ்சாவூர் ஜோதி அறக்கட்டளை சார்பாக ஹெல்மெட் விழிப்புணர்வு பண்றாங்க பெண்கள் நாட்டின் கண்கள் சொல்லுவோம் இல்லையா அதுக்கு உதாரணமா அவங்க எல்லாம் போட்டு வந்திருக்காங்க நம்ம நான் எப்போவுமே வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் ஹெல்மெட் எடுத்துட்டு வண்டி எடுப்பேன் ரெண்டாவது வந்து ஹெல்மெட்டை போட்டு வண்டி ஓட்டுறது யூடியூக்கிற விஷயமா ஒரு ட்ரஸ்ட்லேருந்து நமக்கு வந்து கூலி படத்துக்கு டிக்கெட் கொடுத்துருக்காங்க அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு ஃபேமிலியோட ஃபேமிலியோடு சொன்னாங்க மெயினா மெயினாக என்ன ரீசன்னா நம்ம வண்டி ஓட்டிட்டு வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் யூஸ் பண்ணி வண்டி ஓட்டுறதுங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது சார் அதனால நம்ம எப்போ வண்டி எடுத்தாலும் நம்மளா இருந்தாலும் சரி ஃப்ரெண்டு ஃபேமிலி யாரா இருந்தாலும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்ட சொல்லுங்க அது எல்லாருக்குமே நல்லது

கூலி படம் நம்ம ரஜினி சார் படம் வருது கூலி இது நான் ஹெல்மெட் போட்டு வந்ததுனால இது ஒரு அந்த கூலி படத்துக்கு ஒரு டிக்கெட் கொடுத்துருக்காங்க ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க முக்கியமாக ஹெல்மெட் போட்டு வந்ததுனால கொடுத்துருக்காங்க இது மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஊக்குவிப்பாகவும் இருக்கும் இது கண்டிப்பாக போய் நாங்கள் வந்து கூலிப்படத்தை போய் பார்த்து என்ஜாய் பண்ணுறோம் இது ஜோதி அறக்கட்டளைக்கு ரொம்ப தேங்க்ஸ் அவங்க தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க மக்களை ஊக்கு ரொம்ப ஊக்குவிப்பாக இருக்குது மக்களுக்கு ரொம்ப பாதுகாப்பும் கூட இந்த ஹெல்மெட் போடுறது எல்லா மக்களும் ஹெல்மெட் போடணும் கண்டிப்பாக என்னென்ன கொடுத்தாங்க சாரி ப்ளஸ் வந்து டிக்கெட்டு கூலிப்படத்துக்கு டிக்கெட் கொடுத்துருக்காங்க ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணுறோம் அது ஃபஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் டிக்கெட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அது எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் நாள் போய் ஃபேமிலியோடு பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது